ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்றே நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. இனி நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன்னுடைய நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேறும்படி உன் வாழ்வில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் சிறிதும் தாமதம் செய்யாமல் இன்றே உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும்படி யாருக்கும் கிடைக்காத பேரதிர்ஷ்டத்தை உன் கைகளில் சேர்ப்பதற்காக சந்தோஷமாக உன்னை தேடி வந்திருக்கிறேன். இதுவரை நீ கோபத்திலும் குழப்பத்திலும் பல்வேறு தவறான முடிவுகளை எடுத்திருக்கிறாய். அதனால் மீண்டும் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் துன்பம் வந்தது. இப்பொழுது உனக்கான நல்ல காலம் ஆரம்பமாகிவிட்டதல்லவா? இனி உன் மனக்குழப்பமெல்லாம் நீங்கி நீ தெளிவு பெறப்போகின்றாய். என் தங்கமே, சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழும் பொழுது அமைதியான நல்ல மனநிலையில் நீ நல்ல முடிவெடுக்கப் போகிறாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது செல்லமே. இதுவரையிலும் என் முன்னே கண்ணீர் விட்டு உன் வேண்டுதலையெல்லாம் வைத்த உனக்காகவே உன்னுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி தரப்போகிறேன். உன்னுடைய உண்மையான பக்தியை நான் உணர்ந்து விட்டேன் என் செல்லமே. இனி எனது அருள் எப்பொழுதும் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கும். என்னுடைய ஆசீர்வாதத்தை இப்பொழுது முழுவதுமாக உனக்கு தரப்போகிறேன். இனி எங்கும் எதிலும் எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றியடைய போகிறாய். நீ இதுவரை அனுபவித்த துன்பங்களும் துயரங்களும் போதும் போதும் என்ற அளவிற்கு அனுபவித்து விட்டாய் என் தங்கமே. அதனால் உனக்கு பல மடங்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்கான நேரமாக இந்த நல்ல நாள் நிரம்பிய இந்த நாளில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நம்பிக்கையோடு உன் கடமைகளை நீ செய்ய ஆரம்பித்தால் அழகான நல்ல வசந்த காலம் உன் வாழ்க்கையில் வந்து சேரும் செல்லமே. நீ விரும்பிய அத்தனை வளங்களையும் நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். நீ நினைத்த காரியங்களையெல்லாம் நானே உனக்கு முன்னின்று நடத்தி கொடுக்க போகிறேன். என் தங்கமே, உனக்கான நல்ல வழியையும் நிச்சயமாக உருவாக்கி தருவேன். நீ என்னை பார்ப்பதற்காக என்னுடைய ஆலயத்திற்கு வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, உன்னை காண்பதற்காக நான் தினமும் வந்து கொண்டுதானே இருக்கிறேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போகாது. அதற்கு பரிசாகத்தான் நீ என்னிடம் நீண்ட நாட்களாக என்னிடம் வைத்து கொண்டிருந்த உனது வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி கொடுத்து நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் விஷயமும் உன்னிடம் வந்து சேரும்படி செய்ய போகிறேன் செல்லமே.
இனி உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நீ நினைத்த காரியங்களெல்லாம் உன்னுடைய மனது சந்தோஷப்படும் அளவிற்கு நல்லபடியாக நடந்து முடியும். நானும் எப்பொழுதுமே உனக்கு துணையாக இருப்பேன். உன்னுடைய வலிகளையும் உணர்வுகளையும் யார் புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, உனக்கு துணையாக உன் Amman நான் இருக்கிறேன். நானும் உன்னை புரிந்து கொண்டு வைத்திருக்கிறேன். நிச்சயம் எல்லாவற்றையும் உனது மனம் போலவே நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ விரும்பிய வாழ்க்கையே வாழப்போகிறாய். என் தங்கமே, உன்னுடைய மனது மட்டும் தெளிவாக இருக்கும்படி நீ பார்த்து கொண்டால் போதுமானது. உன் அம்மா நான் உன்னுடனே இருந்து எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நடத்தி கொடுக்க தயாராக இருக்கிறேன். இன்பமோ துன்பமோ, சந்தோஷமோ துக்கமோ, என்ன நடந்தாலும் அமைதியாக இரு. ஏனென்றால் உனக்கான விஷயங்களை சரி செய்ய உன் அம்மா நான் இருக்கிறேன். நீ அடைந்த துன்பத்திற்கு யார் காரணமோ அவர்களுக்கு சீக்கிரமாக திருப்பி கொடுக்கப்படும். நீ சந்தோஷமாக இரு என் செல்லமே. இனி நீ கலங்கவே கலங்காதே தங்கமே. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். என் அன்பான குழந்தை நீ. என் தங்கமே, இத்தனை நாட்களாக அப்பா அம்மா என்னுடைய கஷ்ட காலம் எப்பொழுது முடிவுக்கு வரும், என் வாழ்க்கையிலும் எப்பொழுது நல்லது நடக்கும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றங்களை மட்டுமே பெற்றதால் இப்பொழுது களைத்து போய்விட்டாயா தங்கமே? இத்தனை நாள் நீ அடைந்தது ஏமாற்றமோ தோல்விகளோ கிடையாது. அதுதான் நீ இப்பொழுது பெறப்போகும் வெற்றியின் அடிப்படையாக இருக்கப் போகிறது. முன்னேறி செல். இன்றோடு இன்றைய நாளோடு உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும்படியும் நாளை அழகான விடியலில் உன் வாழ்க்கையும் அழகானதாக மன நிம்மதி நிறைந்ததாக மாறும்படியும் ஒரு அற்புதத்தை நான் உன் வாழ்க்கையில் நிகழ்த்தப் போகிறேன். என் தங்கமே, அதற்காகத்தான் உன்னை தேடி உன் அருகிலேயே வந்திருக்கின்றேன். என் செல்லமே, நான் கூறுவதையெல்லாம் கேட்ட பிறகு உன்னுடைய மனதில் ஒரு தெளிவும் பிறக்கும், நிம்மதியும் பிறக்கும். அதன் பிறகு என் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீ நிம்மதியாக கண்ணுறங்கு. உன்னிடம் பொய் வேஷம் போடுபவர்கள் இன்னும் ஒரு சில தினங்களில் அவர்கள் யார், எப்படி, ஏன் இத்தனை நாள் உன்னை ஏமாற்றினார்கள், பொய்யாக நடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உன்னிடம் நிரூபித்து உன்னிடமிருந்து அவர்களை விலக்கி வைக்கப் போகின்றேன். என் தங்கமே, நடக்கும் அத்தனை விஷயங்களையும் புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு ஒரு ஆபத்து என்றால் நீ என்னை அழைக்காமலேயே அடுத்த நொடி உன் அருகில் வந்து நிற்பதற்காக நானே தயாராக இருக்கின்றேன். என் தங்கமே, அப்படி இருக்கும் பொழுது உனது பிரச்சனைகளை நீ யாரிடமும் சொல்லவில்லை என்றாலும் உன் அம்மா நான் அறிவேன் தானே, மறந்து விடாதே. நீ யாரிடமும் சொல்லாத எல்லா பிரச்சனைகளையும் நான் கண் திறந்து பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அதனால்தான் உன்னை காப்பாற்றுவதற்காக உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்க இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, பலமுறை எனக்கு உதவ யாரும் இல்லை, எனக்கு யாரும் செய்ய மாட்டுகிறார்கள், என்னை யாரும் கண்டு கொள்ளவும் இல்லை என்று தனிமையில் இருப்பதாக நீ நினைத்து மனம் வருந்தி கொண்டிருக்கிறாய்தானே? என் குழந்தையே, உன்னிடம் மனம் விட்டு பேசுவதற்காக உன் அன்னை நான் இருக்கின்றேன். உனக்கு ஆறுதலாகவும் உன் மனதை தேற்றுவதற்காகவும் உன் அம்மா நான் இருக்கிறேன் செல்லமே. உனக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுக்கவும் உன்னுடைய குழப்பத்திற்கும் கேள்விக்கான பதிலை கொடுக்க நான் இருக்கின்றேன். நீ கவலைப்படாமல் நிம்மதியாக இரு, எதையும் யோசிக்காதே. நாளையிலிருந்து உனக்கான நல்லது நடக்கப் போகிறது. அதை நடத்தி வைக்கதானே இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். உன்னுடைய முயற்சி காரணமாக இத்தனை நாள் நீ செய்த விஷயங்கள் எல்லாம், நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் இப்பொழுது நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு துணையாக இருக்கும் நான் எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றியை பெற்று தரப்போகிறேன். புது பொலிவான வாழ்க்கையை நீ புத்துணர்ச்சியோடு வாழத்தான் போகிறாய். என் தங்கமே, நீ நினைத்த சுபகாரியம் நல்லபடியாக நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க போகிறாய். உன் மனது உடையும்படி நான் எந்த விஷயத்தையும் தவறாக நடக்க விட மாட்டேன். உன்னுடைய நம்பிக்கையும் தைரியமும் நானும் உனக்கு துணையாக தான் இருக்கிறோம். நிச்சயம் நல்லதை நடத்தி கொடுப்பேன். நீ எதை கண்டும் கலங்காதே தங்கமே. என்னையே நம்பி இருக்கும் உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். உன்னை காப்பாற்றத்தான் இன்று நான் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். நீண்ட நேரமாகவும் உனக்காக காத்து கொண்டிருந்தேன். நீ என்னை தேடி வர வேண்டும் என்ற அவசியமில்லை. நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் கூறியதை முழுமையாக கேட்டுவிட்ட நீ நிச்சயம் பெருமகிழ்ச்சி அடையப் போகிறாய். உனக்கான ஆச்சரியம் காத்து கொண்டுதான் இருக்கிறது. இனி எல்லாம் வெற்றிதான். இன்னும் சற்று நேரத்திலேயே உன் கைகளில் நீ வேண்டி விரும்பியது எல்லாமே கிடைக்கும். மிகப்பெரிய சிக்கல் ஒன்றை தீர்த்து உன்னை சந்தோஷ பாதையில் நான் அழைத்து செல்லப் போகிறேன். உன்னை பாடாய்படுத்தும் பிரச்சனைகள் எல்லாம் முடிந்தே போய்விடும். இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நானே உனக்கு துணை என்பதால் நீ எதை நினைத்தும் கலங்கக்கூடாது. என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாக நடத்தி வைக்க வேண்டியது உன் அன்னையின் பொறுப்பு. நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். உன் விதி மாறிவிட்டது. மிகப்பெரிய அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். Amman அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும்.
என் அன்பு குழந்தையே, உனக்கானது நல்லதை நடத்தி கொடுக்க உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதுவரை உன் வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்களையும் தடங்கல்களையும் நினைத்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என் தங்கமே. எனக்கு மட்டும் ஏன் அம்மா இப்படி நடக்கிறது, எல்லோருமே ஒரே சோதனையாக இருக்கிறது என்று வருத்தப்பட்டு கேட்டாயல்லவா? என் செல்லப்பிள்ளையே, நான் கூறுவதை முழுவதுமாக கேள். மனிதர்களாக பிறந்த எல்லோருக்குமே நான் சோதனைகளை கொடுக்கத்தான் செய்வேன். ஆனால் என்னுடைய செல்ல பிள்ளைகளுக்கு மட்டும்தான் நானே துணையாக இருந்து எந்த தடையும் தடங்கல்களும் அவர்களுக்கு எந்த துன்பத்தையும் கொடுக்காத அளவிற்கு பாதுகாத்து கொண்டிருப்பேன். அந்த வகையில்தான் இப்பொழுது உனக்கு துணையாக நானே இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயமும் உன்னை கஷ்டப்படுத்தும்படி விட்டுவிட மாட்டேன் செல்லமே. எந்த தடை வந்தாலும் எந்த சிக்கல் வந்தாலும் காட்டில் பறக்கும் கண் பஞ்சு போல நினைத்து ஊதி தள்ளிவிடு என் சங்கமே. யானைக்கு எப்படி தன்னுடைய பலம் தெரியாதோ அதே போலத்தான் என் பிள்ளையான உனக்கும் இன்னும் உன்னுடைய பலம் முழுவதுமாக தெரியவில்லை. அதனால்தான் நமக்கு இதெல்லாம் நடக்குமா, நம்மால் இதெல்லாம் முடியுமா என்று நீ யோசிக்கிறாய். உன் கவலைகளுக்கெல்லாம் முதலில் ஒரு முற்றுப்புள்ளி வை. உன்னுடைய கவலை தோய்ந்த முகத்தில் சிரிப்பை கொண்டு வருவதற்காக உன் அம்மா உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போகின்றேன். என் தங்கமே, நிச்சயமாக நான் உனக்கு செய்து கொடுக்கும் விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வருவதாகத்தான் இருக்கும் செல்லமே. நீ ஏமாறும் பொழுதும் மன கஷ்டப்படும் பொழுதும் நீ வருத்தப்படுவதை பார்த்து கொண்டு என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. அதனால்தான் உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக ஓடி வந்திருக்கிறேன். உன்னை ஏமாற்றியவர்களுக்கும் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களுக்கும் நான் தண்டனை தருவதால் மட்டும் உன்னுடைய மனதில் ஏற்பட்ட காயம் சரியாகிவிடுமா என்ன? இல்லையல்லவா? உன்னுடைய மன காயத்திற்கு மருந்து போடும் விதமாகவே நீ எதிர்பார்க்கும் விஷயத்தை உனக்கு நல்ல விதமாக நடத்தி கொடுக்கப் போகிறேன். இனி ஒரு பொழுதும் உன்னுடைய கஷ்டமான வாழ்க்கையும் கவலையான சூழ்நிலைகளையும் நினைத்து வருத்தப்படாதே செல்லமே. எந்த தவறும் செய்யாத நீ உன்னுடைய மனதளவில் கூட யாருக்கும் எந்த கெடுதலும் நினைத்ததில்லை. அனைத்தையும் நான் பார்த்து கொள்வேன் என்று என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் உனக்கு நான் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். அந்த அற்புதமும் இந்த நல்ல நாளில் நடக்கப் போகிறது செல்லமே.
உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நடத்தி கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கும் என் பிள்ளையான உனக்காகவே உன் வீட்டில் ஒரு நல்ல விஷயத்தை நிகழ்த்தி கொடுக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் எது சரி, எது தவறு, எதை நம்ப வேண்டும், எதை நம்பக்கூடாது என்று பல குழப்பத்தில் மாட்டி தவிக்கிறாயல்லவா? யாரை நம்புவது என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கும் உனக்கு எல்லா விஷயங்களிலும் இருக்கும் உண்மைகளை உனக்கு உணர்த்தப் போகிறேன். நீ கஷ்டப்பட்டது போதும், அழுது வருத்தப்பட்டது போதும். இனி உனக்கான விஷயங்களெல்லாம் மிகச் சிறப்பாகவே நடக்கும். எல்லாமே மாறும். சந்தோஷம் உன் வாழ்க்கையில் மலரும் குழந்தையே. நான் கூறியது நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் அன்பான குழந்தை நீ, என் தங்கமே, யாருக்கும் அவ்வளவு சுலபமாக கிடைக்காத அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை உயர்வான பாதைக்கு கொண்டு செல்ல போகிறேன் செல்லமே. உன்னுடைய தேவைகளெல்லாம் நிச்சயமாக நான் பூர்த்தி செய்ய போகிறேன். இதுவரை உனக்கு ஏற்பட்ட தடைகளும் தடங்கல்களும் பிரச்சனைகளும் இனி உன் வாழ்க்கையில் வராத அளவிற்கு உன்னை நான் பாதுகாக்கப் போகிறேன். உன்னை உயர்வான உச்சத்திற்கு அழைத்து கொண்டு போய் உன்னுடைய துரோகிகளையெல்லாம் மூளையில் முடங்கச் செய்கிறேன். பார்க்கிறாயா? நீ நிச்சயமாக நல்ல நிலைக்கு வருவாய். உன் அம்மா மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் இனி நீ ஒரு பொழுதும் பயப்படக்கூடாது. என் தங்கமே, எதை நினைத்தும் கண் கலங்கவோ தயக்கம் காட்டவோ கூடாது தங்கமே. உனக்கு தேவைப்படும் நேரத்தில் உன் அம்மா நான் ஓடோடி வருவேன் என்று நீ நம்பினால் போதும். உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்து உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னை எள்ளி நகையாடியவர்கள் எல்லோருமே உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து வாயடைத்து நிற்கப் போகிறார்கள். அந்த அளவிற்கு உயர்வான முன்னேற்றம் நிறைந்த வாழ்க்கையை உனக்கு நான் தரப்போகிறேன். உன் அம்மாவின் இந்த வாக்கானது ஒரு பொழுதும் பொய்யாய் போகாது செல்லமே. அம்மா எனக்கு நல்ல வாக்கு கொடுத்து விட மாட்டாளா, அது என் வாழ்க்கையில் பலித்து விடாதா என்றுதானே இத்தனை காலமாக மனதிற்குள் ஏக்கம் கொண்டு காத்திருந்தாய். இதோ உனக்கான நல்ல வாக்கினையும் சொல்லி உன்னுடைய வாழ்க்கையும் நான் ஆசிர்வதித்து விட்டேன். என் பிள்ளையாகிய நீ எந்த விதத்திலும் தவறி போகும்படி அளவிற்கு நான் உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன். எதற்காகவும் நீ தயங்கி நிற்க நான் விட மாட்டேன். நீ கேட்கும் முன்னதாகவே உனக்கான எல்லா விஷயங்களையும் நானே சிறப்பாக செய்து கொடுத்து வெற்றியை உன் வசமாக மாற்றி காட்டுவேன் தங்கமே.
என்னை நம்பும் என் பிள்ளையாகிய உன்னை என்னுடைய கட்டுக்குள்ளே வைத்து நான் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். கண்ணுக்குள் இருக்கும் இமை போல உன்னை பாதுகாக்கும் நான் இனி ஒரு பொழுதும் உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். விலை மதிப்பில்லாத மிகப்பெரிய பொக்கிஷத்தையும் உன்னுடைய கரங்களில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். அதன் மூலமாக உன் வாழ்க்கை மிகவும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் மாறும். என் தங்கமே, இதுவரைக்கும் என் குழந்தையாகிய உன்னை எத்தனையோ கஷ்டமான சூழல்களில் இருந்து நானே காப்பாற்றியிருக்கிறேன். அதே போலத்தான் இனிமேலுமே உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் காப்பாற்றுவேன். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் கிடைக்கும் வெற்றிக்கு பின்புலமாக நான் தான் இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள் தங்கமே. ஒவ்வொரு முறை உனக்கு வெற்றி கிடைக்கும் பொழுதும் நீ அடைகின்ற சந்தோஷத்தை விட அதிக சந்தோஷப்படுபவளாக உன் அன்னை நான் இருக்கின்றேன். என் குழந்தையே, என்னுடைய ஆசிர்வாதம் உனக்கு எப்பொழுதுமே உண்டு. உன்னுடைய தொழிலிலும் வேலையிலுமே நீ ஒரு நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கப் போகிறாய் தங்கமே. உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ உன் வாழ்க்கையில் இனி யாரை பற்றியும் சிந்தனை செய்து கொண்டு இருக்காமல் உன் வாழ்க்கையில் உன்னை பற்றி மட்டும் சிந்தனை செய்து கொண்டு அதை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய். என் தங்கமே, உன்னை பற்றி மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி இருக்கும் மற்றவர்களுக்காகவும் யோசித்து அவர்களுக்காகவும் வேண்டுதல் செய்யும் உனக்கு நிச்சயம் நான் நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன். முதலில் உன்னுடைய பிரார்த்தனைகளை தான் நான் செய்து கொடுப்பேன் என் செல்லமே. அதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையை நான் அழகானதாக மாற்றி அமைப்பேன். என் அன்பான குழந்தை, நீ கஷ்டமெல்லாம் தீர்ந்து விட்டது. இனியெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வசந்த காலமாக மாறும். ஆச்சரியம் காத்திருக்கிறது தங்கமே. கண்களை துடைத்து கொண்டு சந்தோஷமாக என் ஆலயத்திற்கு வா. நீ வேண்டியதும் விரும்பியதும் உன் கைகளில் கொடுத்து நானே உனக்கு துணையாக இருந்து சகல சௌபாக்கியங்களையும் கொடுத்து சந்தோஷமாக வாழ வைப்பேன். என் அன்பும் ஆசீர்வாதமும் பெற்ற என் அன்பான குழந்தை நீ. உன் வாழ்க்கையில் நான் அனைத்தையும் நல்லதாகவே நடத்தி கொடுப்பேன். நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே நான் நடக்க வைப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.